திருப்பதி வந்தீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக போயிட்டு சாமி கும்பிடுங்க. இங்கே வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, 4 கிலோமீட்டர் கியூ நிற்கிது, 5 கிலோமீட்டர் கியூ நிற்கிது, நான் உங்களை உள்ளே கூப்பிட்டு போகிறேன் அப்படி இப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் டேரெக்டாக போய்டுங்க. அவங்ககிட்ட பணம் கொடுத்து நீங்கள் ஏமாறுறதுக்கு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே எவனாலையும் உள்ளே வர முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் தான் முட்டி மோதி போகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்லேருந்தே நீங்களே போய்க்கலாம், நல்லாயிருக்கும். இதுமாதிரி இங்கே உள்ள பொருள்கள்லாம் தரமான ரேட்டாக இருக்கும். அதுவும் இந்த டைமில் வந்து வச்சு தீட்டிடுவானுங்க. ஃபஸ்ட்டு வாரம் சனிக்கிழமை, நான் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, கம்மி தான். இது இலவச பேருந்து, எங்களால் ஏறி இறங்கிக்கலாம். கூட்டத்தை பார்த்தீங்களா, ஜெயில் கைதி மாதிரி நிற்கிறாங்க பாருங்க இலவச பேருந்தில். எலக்ட்ரிக் பஸ்ஸுன்னு நினைக்கிறேன் இது, எலக்ட்ரிக் பஸ்ஸு. போக போக கூட்டத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பார்த்தீங்களா. உள்ள கடைகளும் 24 மணி நேரம் இருக்கும். திருப்பதி வந்தாலும் 24 மணி நேரம் எங்கேனாலும் தங்கிக்கலாம். என்ன ஃபேமிலியோடு வர்றோம் அப்படின்னா கொஞ்சம் சிரமம். தங்குறதுக்கு இட வசதிகள் இல்லை அப்படின்னா ரொம்ப சிரமம். நானும் ஒரு 20 நிமிஷம் நடந்துக்கிட்டு இருக்கேன். கோவில் எங்கே இருக்குன்னு தெரியலையேங்க. எங்கே போனாலும் கூட்டமாக தான் இருக்குது, கோயிலை மட்டும் காணோம். ஆல்ரெடி ஒரு ஸ்பெஷல் பஸ்ஸை பார்த்தோம், இந்த ஒரு ஸ்பெஷல் பஸ்ஸு. கூட்டத்தை பாருங்க, சரியான கூட்டம். இலவச பேருந்து. எல்லா மொழி பேசுகிறவங்களும் இன்னைக்கு இங்கே இருப்பாங்க இந்த மாதத்தில். இந்த மாதத்துல இல்லை, எல்லா மாதமும் இங்கே வருவாங்க. புரட்டாசி மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேற லெவலுங்க. கோவில் எங்கே இருக்கு? அங்கே இருக்குது கோவில். ஓகே, பாருங்க, நின்று எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அந்த திருமலையோட மாடல் அப்படியே வச்சுருக்காங்க. எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. No parking, 100,000 rupees fine. இது எங்கே போகிறதுன்னு தெரியலையே. இந்த மால் ஃபுல்லாக ரூம் இருக்குமா இல்லை வந்து ஷாப்பிங் மாலான்னு தெரியல. ஆனால் அங்கங்கே நாங்கள் வந்து முன்னாடி வரும்போது எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே பெட்ஷீட்டை விரித்து படுத்து தூங்கியிருக்கோம். ஏன்னா நைட்டு வந்து குளிர் தாங்க முடியாது, மேலே பயங்கரமாக இருக்கும் குளிர். அதனால் எதில் இடம் கிடைக்குதோ அதில் படுத்துறது அப்படியே.
எங்கே போனாலும் அந்த அன்னதானம் போடுவாங்க முன்னாடி. இப்போ ரீசெண்டாக வந்து லட்டில் வந்து மாட்டு கொழுப்பு கலந்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ சம்திங் ப்ராப்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு தெரியல. இப்போ கடந்த 2 நாளாக தான் அந்த பிரச்சனை வேறு லெவலில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பாருங்க, இது ஒரு பஸ்ஸு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இது ஒரு பஸ்ஸு உள்ள கோயிலை ஃபுல்லாக சுற்றி சுற்றி வரும். பார்க்கலாம், ஃப்ரண்ட்டில் போய் பார்க்கலாம், எப்படியும் போர்டு வச்சுருப்பாங்களா என்ன ஏதுன்னு. இது வந்து ஃப்ரீ காமனாக லக்கேஜ் வைக்கிற இடம். அது பாருங்க, இது வந்து காமனாக லக்கேஜ் வைக்கிற இடம். யாருனாலும் உள்ளே போயிட்டு லக்கேஜ் வச்சுட்டு டோக்கன் வாங்கிக்கலாம். இது வந்து இந்த செல்ஃபோன் இதெல்லாம் வச்சுட்டு நம்ம போவோம் இல்லையா சாமி கும்பிட, அது வந்து எடுக்கிற இடம், திரும்ப வாங்குற இடம். அது வந்து ஃப்ரீ காமன் லக்கேஜ் வைக்கிற இடம் அது. இது வந்து இந்த செல்ஃபோன்லாம் கொடுத்துட்டு எடுக்கிற இடம். இது எல்லாமே ஆலமரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆலமரத்துக்கு எதிரியே இது வரும். நானும் ரொம்ப நேரமாக கோயில் கோபுரத்தை தேடுறேன் எங்கே இருக்கும் அப்படின்னு. கோயில் கோபுரத்தை பார்க்க முடியல. பலதரப்பட்ட மக்களும் வர்றதுனால புதுசாக வர்றவங்களுக்கு இங்கே ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால் அங்கங்கே ஒரு ஜீப்பு காரை நிப்பாட்டிக்கிட்டு இங்கே போகணுன்னா அவ்வளோ தூரம், அங்கே போகணுன்னா இவ்வளோ தூரம்னு குழப்பு வாங்கி போட்டு, குழப்புனா கூட கவலையே விடாதீங்க. கோயிலை சுற்றுங்க. நீங்கள் எங்கே வேணாலும் தொலைஞ்சு போக மாட்டீங்க. ஒரு பாயிண்ட்டு, இந்த ஒரு இதுதான் பாயிண்ட்டு, மீட் பண்ணுற பாயிண்ட்டுன்னு வச்சுட்டு உதாரணத்துக்கு பஸ் ஸ்டாண்டை சொல்லிவிடுங்க. சொல்லிவிட்டு எங்கே சுற்றினாலும் அங்கே வந்துருங்கன்றுங்க. ஈஸியாக மீட் பண்ணிக்கலாம். காசு கொடுத்து ஏமாறாதீங்க. அதே போல் ஃபுட்டு வந்து முடிஞ்ச வரையிலும் அங்கங்கே அன்னதானம் கொடுப்பாங்க, அதை சாப்பிட நல்லாயிருக்கும். ஹோட்டல்ஸில் அந்தளவுக்கு இது நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியாது. நான் சாப்பிட்ட வரைக்கும் ஹோட்டல்ஸ் வேஸ்ட்டு. வந்தவங்க பஸ்ஸில் வந்தவங்க எல்லாம் அங்கங்கே படுத்துருக்காங்க பாருங்கள். ரோடு ஃபுல்லாக ஆள் உட்காந்துருப்பாங்க. கோபுரத்தையாவது பார்த்தலான்னு பார்த்தா பார்க்க முடியாது போலயே. அங்கங்கே லைட்டுகளை செட் பண்ணியிருக்காங்க உட்காந்து, பயங்கரமாக செட் பண்ணுறாங்க அங்கங்கே லைட்டுகளை. அன்ன பிரசாத மையம்னு இங்கே இருக்குது board. Way to bus stand. Okay, கோவில் எங்கே தெரியுது? கோவில் ஏதாவது தெரியுதா பார்க்கலாம். இதுதான் கோவில் நினைக்கிறேன். இதாங்க திருப்பதி கோபுரம், நிறைய எதிரியே இருக்கு பாருங்க. கீழே போயிட்டு பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே போகிறது சாத்தியம் கிடையாது. கீழே போக முடியுதா பார்க்கலாம்.
சாரி, கோயில் உள்ளே போக முடியாதவங்க இங்கேருந்து சாமி கும்பிடுவாங்க. யானை வந்து நிற்கிது. அங்கே கேமரா அலௌடு இல்லைல்ல? இல்லை, அலௌடு இல்லை. எல்லா இடத்துலையும் கேமரா அலௌடு இல்லைன்னு இருக்குது. பட் நிறைய பேர் போகிறாங்க. அங்கே யானையை வச்சு சம்திங் ஏதோ வந்து சிலை ஊர்வலம் வந்துக்கிட்டு இருக்கு. அலௌடு இல்லைன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஊர்வலம் வருதுங்க. ஏதோ சாமி ஊர்வலங்க, பெருமாள் ஊர்வலம் வர. இது கோயிலுக்குள்ளே போகிற வழி. பெருமாள் ஊர்வலம் வருது. பெருமாள் ஊர்வலங்க. இதெல்லாம் கிடைக்காத ஒன்று. இதெல்லாம் கிடைக்காத ஒன்றுங்க. உள்ள கொண்டு போயிட்டாங்க. ஏதோ சம்பிரதாயம் பண்ணுறாங்க. கூட்டம் பிச்சு நிற்கிது. இன்னும் போக போக கூட்டம் ஏறும். அங்கே பாருங்க, அங்கெல்லாம் கோயில் விட்டு வெளில வர்ற வழி சரியான கூட்டம் இருக்குது. இங்கே வந்து ஏதோ பெருமாள் விசேஷ பூஜை ஏதோ நடக்குது. அங்கே நிற்கிது. அந்த யானை முன்னாடி வந்தது, அதுக்கு பின்னாடி பெருமாள் சிலையை கொண்டு வந்தாங்க. இந்த திரையை விலகிட்டாங்க.
எடுக்கிறா.
யானையை பக்கத்தில் போய் பார்த்துட்டு நம்ம அப்படியே கிளம்பலாம். இது கோவில் யானை. 2 யானை இருக்குது கோவிலுக்கு.
இந்த புரட்டாசி ஃபஸ்ட்டு வாரம் இது உற்சவம் மாதிரி பண்ணுவாங்க போல். தாளாட்டிக்கிட்டு இருக்காங்க தொட்டியில் வச்சு. அங்கே வந்து அந்த கொடை இருக்குது, 2 கொடை. ரிப்போர்ட்டர்ஸ் அங்கே நின்று லைவ் காட்டிக்கிட்டு இருக்கானுங்க பாருங்க. பெருமாளை பார்க்க ஒரு கூட்டம் நிற்கிதுன்னா யானையை பார்க்க ஒரு கூட்டம் நிற்கிது. யானை திரும்பி நிற்கிதே. கோயிலுக்குள்ள வந்து சாமி கும்பிட முடியாதவங்க அங்கே விளக்கு எரியுது பார்த்தீங்களா, அங்கே நின்று சாமி கும்பிட்டுக்குவாங்க. அவங்க மேலே நின்று பார்த்தாலே அந்த கோபுரத்தை கும்பிட்டுக்குவாங்க. இதில் வந்து கருட சேவை நடக்கும்போது இங்கே பயங்கரமாக இருக்கும். அங்கே ஒரு கோபுரம் இருக்குது, தங்க கோபுரம் மாதிரியே இருக்குது. அது அங்கே அதில் உள்ள சாமி இருக்கா இல்லை இதில் சாமி இருக்கான்னு தெரியல. அப்படியே நம்ம அப்படியே மேலே போகலாம். தேர் இருக்குது, தேரையும் பார்த்துட்டு போயிடுவோம். கோயிலுக்குள்ள இருந்து எவ்வளோ ஜனம் வெளியில் வராங்க பாருங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ கோயிலுக்கு உள்ளே எவ்வளோ ஜனங்க இருப்பாங்க பாருங்க, கோயிலுக்கு வெளியில் கியூவில் எவ்வளோ ஜனங்க இருப்பாங்க, உள்ளே எவ்வளோ பேர் அடைச்சி போட்டிருப்பாங்க குடோனில். அப்பா வேற மாதிரி. இதுதான் கோவில் தேர். நம்ம பக்கத்தில் போக வேண்டாம். இது கோவில் தேர். இது ஃபுல்லாக கோவில் தான் போல. நேரம் ஆக ஆக கூட்டம் பிச்சுக்கிட்டு நிற்கிது. அப்படியே நான் இங்கேருந்து காட்டுறேன் பாருங்க. அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். கூட்டம் வேற லெவலு. இந்த பஸ்ஸில் ஏறுனா எங்கேனாலும் ஏறி எங்கேனாலும் இறங்கிக்கலாம். இந்த திருமலை தேவஸ்தானத்துக்குள்ளே மலை மேலே ஒரு சில கோயில்கள் இருக்கும், அதுக்கு போகிறதுக்கு தனி டிக்கெட் உள்ள பஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பஸ்ஸே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? தேர் மாதிரி இருக்கும் பஸ்ஸு.
பஸ்ஸே தேர் மாதிரி இருக்கும். பஸ்ஸு சூப்பராக இருக்கும்.